தமிழகத்திற்கு கிள்ளி கொடுத்துவிட்டு கர்நாடகத்திற்கு அள்ளி கொடுப்பதா? மோடியின் தேர்தல் நாடகத்தை தோலுரித்த su venkatesan எம்பி. தமிழ்நாட்டிற்கு இருநூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் வெள்ள நிவாரண அறிவிப்பால் கொந்தளித்த எம்பி வெங்கடேசன். கர்நாடகத்திற்கு கை கொடுத்து தமிழகத்தை தள்ளுகிறது மத்திய அரசு என பளிச் ட்வீட். கர்நாடக முதற்கட்ட தேர்தல் பாஜகவிற்கு சாதகமாக இல்லை போல, அதனால்தான் மத்திய அரசு வறட்சி நிவாரணம் அறிவித்துள்ளது என su venkatesan எம்பி பாஜகவை கடுமையாக விமர்சித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
தேர்தல் காலங்களில் பொதுவாக பணப்பட்டுவாடா உள்ளிட்ட முறைகேடுகளை தடுக்க பறக்கும் படையினர் தொடர்ந்து சோதனை நடத்துவார்கள். இதனால் உரிய ஆவணங்கள் இல்லாமல் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் ரொக்கமாக எடுத்து செல்ல முடியாது. இது தவிர பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு தேர்தல் கால நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வரும் நிலையில் கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு நிவாரண நிதி குறித்து அறிவித்திருப்பது தேர்தல் களத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக பேச்சுக்கள் அடிபடுகின்றன. இது மத்தியில் ஆளும் பாஜகவிற்கு சாதகமான மனநிலையை ஏற்படுத்தும் யுக்தியா எனவும் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. நாடு முழுவதும் உள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளுக்கு மொத்தம் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. அதன்படி முதற்கட்டமாக கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்று இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்த்து எண்பத்து எட்டு தொகுதிகளில் இரண்டாம் கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதில் ஒட்டுமொத்தமாக சுமார் அறுபது புள்ளி தொன்னூற்று ஆறு சதவீதம் அளவிற்கு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. கேரளாவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பழுதானதால் வாக்குப்பதிவு தாமதமானது. மறுபுறம் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் நிர்பந்திக்கப்பட்டதால் மணிப்பூரில் மறு வாக்குப்பதிவு நடத்த காங்கிரஸ் கோரிக்கை வைத்துள்ளது. இதனிடையே இந்திய தேர்தல் ஆணையம் தனது வாக்குப்பதிவு செயலியில் வெளியிட்ட தோராயமான புள்ளி விவரங்களின்படி மாநில வாரியான வாக்குப்பதிவின் அடிப்படையில் திரிபுரா அதிகபட்ச வாக்குப்பதிவை பெற்றுள்ளது. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் மிக குறைந்த வாக்குகளே பதிவாகியுள்ளன. கேரளா, கர்நாடகாவில் பதினான்கு தொகுதிகள், ராஜஸ்தானில் பதிமூன்று மக்களவை தொகுதிகள், ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு தொகுதி, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு இடங்கள், திரிபுரா கிழக்கு மக்களவை தொகுதி, அவுட்டர் மணிப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் ஒரு பகுதி, அசாமில் ஐந்து இடங்கள், மேற்கு வங்கத்தில் மூன்று இடங்கள் மற்றும் பீகாரில் ஐந்து தொகுதிகளில் நேற்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த நிலையில் நேற்று கர்நாடக மாநிலத்திற்கு வறட்சி நிவாரணமாக மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயை மத்திய அரசு அறிவித்துள்ளது. அதேபோல மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடியை மத்திய அரசு வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதாவது மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு நூற்று பதினைந்து கோடி நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் நிதியை விடுவிக்க மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகத்தில் கடந்த ஆண்டு பருவமழை சரியாக பெய்யாத காரணத்தால் கடுமையான வறட்சி நிலவுகிறது. மக்கள் குடிக்க கூட தண்ணீர் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். விவசாயம் செய்ய முடியாத அளவிற்கு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பெங்களூர் நகரில் வரலாறு காணாத அளவிற்கு தண்ணீர் பஞ்சம் நிலவுகிறது. இதையடுத்து கர்நாடக அரசு மாநிலத்தில் மழை பெய்யாததால் வறட்சி நிலவுவதாகவும் பயிர்கள் சேதமடைந்திருப்பதாகவும் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்க கோரி மத்திய அரசுக்கு எழுதியது. இதையடுத்து பத்து அதிகாரிகள் தலைமையிலான குழுவினர் கர்நாடகத்திற்கு வருகை தந்து வறட்சி பாதித்த பகுதிகளில் ஆய்வு நடத்தி சென்றார்கள். மத்திய நிபுணர்கள் குழுவினர் கர்நாடகத்தில் நடத்திய ஆய்வு தொடர்பான அறிக்கையை மத்திய அரசிடம் வழங்கியிருந்தார்கள். ஆனால் மத்திய அரசிடமிருந்து இதுவரை கர்நாடகத்திற்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை. அதனால் வறட்சி நிவாரண நிதியை கர்நாடகத்திற்கு வழங்கும்படி கோரி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசுக்கு எதிராக முப்பத்தி இரண்டாவது சட்ட விதிகளின்படி கர்நாடக அரசு சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அமைச்சகங்களுக்கு இடையேயான மத்திய குழு அறிக்கையை பெற்ற ஒரு மாதத்திற்குள் என் டி ஆர் எஃப் உதவியை வழங்குவது குறித்து மத்திய அரசு இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்று கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தில் கோரியது. இதனிடையே மத்திய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு பதிலாக மாநிலத்தை சேர்ந்த யாராவது மத்திய அரசிடம் பேசியிருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்திருக்கலாம் என பேச்சுக்கள் அடிபட்டன. இதனிடையே நிதி வழங்குவது தொடர்பான விவகாரங்களில் மத்திய அரசுக்கு எதிராக நிவாரணம் கோரி பல மாநிலங்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகி வருவதாக நீதிமன்றம் கவலையை வெளிப்படுத்தியது. இதனையடுத்து இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுப்பதாக மத்திய அரசு தெரிவித்தது. முன்னதாக பேரிடர் மேலாண்மைக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என கூறி தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தை அணுகியது. இதேபோல் கேரள அரசும் மத்திய அரசு கடன் வாங்கும் வரம்பை குறைத்துவிட்டதாக குற்றம் சாட்டி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இப்படி அடுத்தடுத்து வழக்குகள் வந்த நிலையில் மத்திய அரசு தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு மத்தியில் தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு அனுமதி பெற்று கர்நாடகா மற்றும் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கியுள்ளது. இதன்படி பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் கேட்ட கர்நாடக மாநிலத்திற்கு வறட்சி நிவாரண நிதியாக மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது மத்திய அரசு. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கேட்ட தமிழக அரசுக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டும் ஒதுக்கியுள்ளது. அதாவது இரு மாநிலங்களுக்கும் சேர்த்து மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பது கோடியே முப்பத்து இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவரும் மதுரை எம்பியுமான su venkatesan கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் கர்நாடகாவில் முதல் கட்டம் சாதகமாக இல்லை போல வறட்சி நிவாரணம் என மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு வஞ்சனைக்கு மேல் வஞ்சனை. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ளத்திற்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே வழங்கியுள்ளது. தமிழ்நாடு கேட்டதோ முப்பத்தி எட்டாயிரம் கோடி. பாஜகவிற்கு தமிழகத்தின் மீது இருப்பது கோபமல்ல, வன்மம், தீராத வன்மம் என்று தெரிவித்துள்ளார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.